நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஜைனர்களுடைய கோயில்களை எடுத்துவிட்டுத்தான் இன்றைக்கு இந்து கோயில்கள் கட்டப்பட்டிருக்கின்றன என்ற ஒரு கணக்கும் இருக்கிறது. இப்ப பௌத்தர்கள்லாம் எங்களுடைய இடம் வேணும் என்று கிளம்பினால், ஜைனர்கள் எங்க இடம் வேணும் என்று கிளம்பினால், ஆளாளுக்கு எங்களுடைய மத அடிப்படை எங்களுடைய நம்பிக்கை என்று கிளம்பினால் இந்த நாட்டினுடைய அமைதி என்னவாகும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்திய முஸ்லிம்களுக்கு சவால் நிறைந்த ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் மாறிக்கொண்டு, ஜனவரி 22ஆம் நாள் அது ஒரு தேதி அல்ல, அது ஒரு புதிய யுகத்தினுடைய தொடக்கம் என்று பிரதமர் சொல்லியிருக்கின்றார். இது காசி மதுராவோடு மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதுக்கும் ஏராளமான பள்ளிவாசல்களை குறித்து இப்படியான இன்னும் ஒருபடி மேலே சென்று மதரசாக்களிலே ராமாயணத்தை பாடமாக வைக்க வேண்டும் என்பதை அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு சூழலையும் அவர்கள் எட்டியிருக்கின்றார்கள். 1991 மத வழிபாட்டுக்கான சிறப்பு சட்டம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், நாட்டில் எங்கெங்கெல்லாம் வழிபாட்டு தலங்கள் இருந்ததோ, அது யார் கைகளில் இருந்ததோ அவர்களின் உரிமையின் கீழ் தான் அந்த வழிபாட்டு தலங்கள் தொடரும். சகோதர சமுதாய சொந்தங்களில் இருந்தும் சில பேர் வந்து சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், பாபர் மசீது அங்கெல்லாம் தொழுகையெல்லாம் நடக்கல, அந்த ஒரு பள்ளிவாசலுக்கு போய் நீங்க ஏன் இவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த இடத்தை விட்டு கொடுத்தா என்ன குறைஞ்சு போயிடுவீங்க என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் அல்லவா? அப்போது நாம் சொன்னோம், இந்த ஒரு பள்ளிவாசலோடு முடிந்து விடாத இந்த பிரச்சனை. அவுரங்கசீப் ஒரு காலத்திலும் கோயிலை இடித்தவர் அல்ல, ஆனால் மாறாக கோயிலுக்கு மானியங்கள் வழங்கி இருக்கின்றார். முஸ்லிம்கள் பிற மதத்துடைய நிலங்களை எல்லாம் அபகரித்துத்தான் அவர்கள் இந்த மண்ணிலே பள்ளிவாசலை கட்டி இருக்கின்றார்கள் என்ற ஒரு வரலாற்று களங்கம் நம் மீது சுமத்தப்படும். நமக்கு அச்சம் தருவதெல்லாம் எதிரிகளுடைய சத்தம் அல்ல, ஆனால் நம்முடைய நண்பர்களுடைய மௌனம் நமக்கு மிகவும் அச்சத்தை தந்து கொண்டிருக்கிறது. ஒரு கோயிலை நம் கண் முன்னால் இடித்து விட்டு அங்கே ஒரு பள்ளிவாசல் கட்டப்படுகிறது என்று சொன்னால் அந்த பள்ளிவாசலை முஸ்லிம்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்படியான ஒரு வழிபாட்டு தலங்கள் நமக்கு தேவையில்லை. எல்லா நிலையிலும் எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது பேரன்பும் பெருங்கருணையும் அண்ணலும் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய கிளைகள், குடும்பத்தினர், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த ஜும்மா நாளில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையுடன் ஆரம்பம் செய்யும். விடுதலை இந்தியா 75வது குடியரசு தினத்தை கொண்டாடி மகிழ்ந்திருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டம் மிகவும் நெருக்கடியான ஒரு காலகட்டமாக மாறிவிட்ட ஒரு சூழலில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். குறிப்பாக இந்திய முஸ்லிம்களுக்கு சவால் நிறைந்த ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் மாறிக்கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல் மிக அருகில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த நெருக்கடிகளும் இந்த பிரச்சனைகளும் இன்னும் அதிகரிக்கக்கூடிய சூழலைத்தான் நாம் உணர்ந்து வருகிறோம். இந்த நேரத்தில் முஸ்லிம் சமுதாயத்திற்கென்று கூடுதலான சில பொறுப்புணர்வும் கடமை உணர்வும் இருக்கின்றது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஜனவரி 22ஆம் நாள் அது ஒரு தேதி அல்ல, அது ஒரு புதிய யுகத்தினுடைய தொடக்கம் என்று பிரதமர் சொல்லியிருக்கின்றார். அந்த தொடக்கம் எப்படியாக அமைந்தது என்பதை நாடே கவனித்துக் கொண்டிருக்கிறது. பாபரி மஸ்ஜித் இருக்கக்கூடிய இடத்திலே அந்த மஸ்ஜிதை சட்டத்திற்கு புறம்பாக இடித்து அதில் பிரச்சனைகளை உண்டு பண்ணி பல ஆயிரக்கணக்கான உயிர்கள் இழந்து மிக நீண்ட நெடிய போராட்டம் நடந்த பிறகும் கூட நீதிமன்றம் அத்தகைய இடிப்பு சட்ட விரோதமானது என்பதை ஒப்புக்கொண்டு, அங்கே உள்ளே சிலையை வைத்தது தவறு என்பதையும் ஒப்புக்கொண்டு, தொல்லியல் துறையிலே அப்படியான ஒரு ஆய்வு விவகாரங்களிலே கோயிலை இடித்துவிட்டுத்தான் பள்ளிவாசல் கட்டப்பட்டது என்பதற்கான ஆதாரம் இல்லை என்பதையும் ஒப்புக்கொண்டு கூட்டு மனசாட்சியின் அடிப்படையில் ஒரு தீர்ப்பை வழங்கியது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் சட்டத்துக்கு புறம்பாக இடிக்கப்பட்ட அந்த மஸ்ஜித் சட்டப்பூர்வமாக மீண்டும் இடிக்கப்பட்டு அங்கே கோயில் கட்டப்பட்டு அதுவும் மிக விமர்சையாக திறப்பு விழாவும் நடந்துவிட்டது. அதை ஒட்டிய நிகழ்வுகள் நாட்டிலே விரும்பத்தகாத பல மனக்கசப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக நாமெல்லாம் எதை குறித்து பயந்து வந்தோமோ, எதை மீண்டும் மீண்டும் நாம் எச்சரித்து வந்தோமோ, அதை அவர்கள் வெகு சீக்கிரத்திலேயே அவர்கள் நிறைவேற்றி காட்டக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். டிசம்பர் 31ஆம் நாள் காசியில் இருக்கக்கூடிய கியான்வாபி என்று சொல்லக்கூடிய gyanvapimasjid, அங்கே ஏற்கனவே கோயிலுக்கான அடிப்படை தன்மைகள் இருந்தன என்ற வழக்கை விசாரிக்கக்கூடிய வாரணாசி மாவட்ட நீதிமன்றம் அங்கிருக்கக்கூடிய ஒரு பகுதியை வழிபாட்டிற்கு திறக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு தீர்ப்பை வழங்கியது. அந்த தீர்ப்பை ஒட்டிய மறுநாளே அது நடைமுறைக்கும் வந்துவிட்டது. இந்த நேரத்திலே தான் அதுபோன்ற மதுரா ஷாஹி ஈத்கா பள்ளியிலே அங்கும் அவர்கள் கிருஷ்ண ஜென்ம பூமியாக இருந்தது, எனவே அங்கே அபிஷேகம் செய்வதற்கான ஒரு வழக்கை ஏற்கனவே தொடுத்திருக்கிறார்கள். இது காசி மதுராவோடு மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதுக்கும் ஏராளமான பள்ளிவாசல்களை குறித்து இப்படியான ஒரு சூழலை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இதுவெல்லாம் ஒரு ஜனநாயக நாட்டிலே எத்தகைய பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும், ஒரு ஜனநாயக நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மையர்களுடைய உணர்வுகளை எப்படி காயப்படுத்தும், அது ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை எப்படி சீர்குலைக்கும் என்பதையெல்லாம் அறியாதவர்கள் அல்ல. ஆனால் நாட்டு வளர்ச்சியை விடவும் எப்படியாவது ஆட்சி கட்டிலே அமர்ந்து விட வேண்டும் என்றுதான் இன்றைய ஆட்சியாளர்கள் துடிக்கின்றார்கள். எனவேதான் இந்த தீர்ப்பை அவர்கள் அண்மை காலத்திலே வழங்கி இருக்கின்றார்கள்.
இதை எதிர்த்து முஸ்லிம்கள் தரப்பிலே அலகாபாத் உயர்நீதிமன்றத்திலே அவர்கள் மீண்டும் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். இது ஒரு சட்ட போராட்டத்தை மீண்டும் முன்னெடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. இது ஒரு புறம் என்று சொன்னால், டெல்லியிலே கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக ஒரு பள்ளிவாசல் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. என்ன காரணத்திற்காக அது இடிக்கப்பட்டது என்ற விவரங்களும் இல்லை, நோட்டீஸும் விடப்படவில்லை, கால அவகாசமும் அளிக்கப்படவில்லை. அந்த பள்ளிவாசலை திடீரென்று முன்னறிவிப்பு இல்லாமல் இடிக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் அங்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எங்களுக்கு உள்ளிருக்கக்கூடிய குரான் பிரதிகளையும் அங்கு படிக்கக்கூடிய மதரசா மாணவர்களுக்கான உடைகளையும் உணவுகளையும் எடுத்துக்கொள்வதற்காவது அவகாசம் தர வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அங்கே அந்த பள்ளிவாசல் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல நாடெங்கிலும் இருக்கக்கூடிய மதரசாக்களை கண்காணிக்க வேண்டும் என்ற குரல் மிக வேகமாக வலுப்பெற்று வந்து கொண்டே இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், வடமாநிலங்களிலே, குறிப்பாக உத்தரப்பிரதேசத்திலே அங்கே நாம் மதரசாக்களை நடத்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கான கட்டுப்பாடுகளை, அதற்கான கட்டளைகளை, அதற்கான விதிமுறைகளை அந்த அரசு இன்னும் கடுமையாக்கி இருக்கிறது. இன்னும் ஒருபடி மேலே சென்று மதரசாக்களிலே ராமாயணத்தை பாடமாக வைக்க வேண்டும் என்பதை அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு சூழலையும் அவர்கள் எட்டியிருக்கின்றார்கள். இதை எல்லாவற்றையும் வைத்து பார்க்கும்போது நாடு எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள முடியும். இந்த பிரச்சனையுடைய அடியாளங்களை முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எதனால் இப்படியாக செய்கின்றார்கள் என்று சொன்னால், இது இன்றைக்கு நேற்றைக்கு உண்டான பிரச்சனை அல்ல. டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வந்த தீர்ப்பாக இருந்தாலும் கூட 2023 காசி கியான்வாபி ஞான மசூதியிலே அங்கே பழைய சிவன் கோயில் இருந்ததாகவும் அங்கு இருக்கக்கூடிய லிங்கம் அங்கே உள்ளே கண்டெடுக்கப்பட்டதாகவும் ஒரு வழக்கை அவர்கள் அங்கே தொடுக்கின்றார்கள் வாரணாசி மாவட்ட நீதிமன்றத்திலே. ஆனால் அந்த நீதிமன்றம் என்ன செய்தது என்று சொன்னால், அதை நீங்க போய் ஒரு வீடியோ எடுத்து வர வேண்டும் என்ற ஒரு உத்தரவை அப்ப பிறப்பித்தது 2023 ஜூலைல. வீடியோ எடுத்து வருவது மட்டுமல்லாமல் அதை சர்வே செய்ய வேண்டும் என்ற ஒரு சர்வேயும் அவர்கள் கொடுத்தார்கள். அந்த சர்வேக்கு பிறகு அங்கே தொல்லியல் துறை ஒரு ஆய்வை சமர்ப்பிக்க வேண்டும் என்று தொல்லியல் துறைக்காக ஒரு காலக்கெடுவை நியமித்திருந்தார்கள். தொல்லியல் துறை அங்கே ஒரு ஆய்வை நிகழ்த்தியது. சற்றேறக்குறைய 4 மாதங்கள் அவர்கள் ஆய்வை நிகழ்த்தி அந்த 4 மாத காலகட்டத்தில் ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறார்கள். என்ன அறிக்கையை சமர்ப்பிக்கிறார் என்று சொன்னால், அந்த ஞானவாபி பள்ளிவாசலிலே எப்படி அங்கே முன்னால் கோயில் இருந்ததுக்கான ஆதாரம் என்று அவர்கள் எதை கொடுத்தார்கள், அதே போல ஆதாரங்களை அவர்களால் கொடுக்க முடியவில்லை. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, அறிவியல் ஆய்வு, கட்டடக்கலை, எச்சங்கள், அம்சங்கள், கலைப்பொருட்கள், கல்வெட்டுக்கள், கலை சிற்பங்கள் அடிப்படையில் 839 பக்கத்துக்கு அந்த அறிக்கையை தாக்கல் செய்கிறார்கள்.
இந்த அறிக்கையை வைத்துக் கொண்டுதான் இந்த தொல்லியல் துறையுடைய ஆதாரங்களுடைய அடிப்படையிலே வாரணாசி மாவட்ட நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. என்ன தீர்ப்பை வழங்கியிருக்கிறது என்று சொன்னால், அங்கே காசி விஸ்வநாதர் அறங்காவல் குழு இருக்கக்கூடிய பரிந்துரைக்கப்படக்கூடிய மனுதாரர்களும் அர்ச்சகர்களும் அங்குள்ள பாதாள அறையிலே பூஜை செய்வதற்கான வசதியாக இரும்பு வேலி அமைத்து 7 நாட்களுக்குள் அங்குள்ள மாவட்ட நிர்வாகம் முறையான அனுமதிகளை வழங்க வேண்டும் என்று சொன்னது. ஆனால் அங்குள்ள அந்த நிர்வாகம் புதன்கிழமை தீர்ப்பு வருகிறது, வியாழக்கிழமையே இந்த தீர்ப்பு நடைமுறைப்படுத்தப்படுகிறது. நள்ளிரவு அதிகாலை 3 மணிக்கெல்லாம் அங்கே பூஜையை தொடங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கின்றோம். இதுல என்ன ஒரு கொடுமை என்று சொன்னால், அந்த தீர்ப்பை வழங்கிய நீதிபதி அன்னையோட ஓய்வு விடுறாரு, அவ்வளவுதான். அவர் அந்த தீர்ப்பு வழங்கிவிட்டு அவர் விடைபெற்று சென்று விடுகிறார். இதிலே முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், 1991 இதை போன்ற ஒரு வழக்கை அவர்கள் அந்த ஞானவாபி மசூதி மீது தொடுக்கிறார்கள். என்ன தொடுக்கிறார் என்று சொன்னால், அவுரங்கசீபுடைய ஒரு ஆணை, அதனுடைய உத்தரவுப்படி விஸ்வேஸ்வரர் கோயிலை இடித்து விட்டுத்தான் ஞானவாபி பள்ளியை அங்கே கட்டினார்கள் என்ற ஒரு வழக்கை தொடர்ந்தார்கள். அதற்குத்தான் இந்த நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றம் இப்படியான ஒரு சூழ்நிலை கொண்டு வந்தது. அங்குள்ள முஸ்லிம் தனியார் சட்ட வாரியமும் முஸ்லிம் அமைப்புகளும் ஒரு வழக்கு தொடர்ந்து 1990 ஆண்டு முதல் அங்கே அந்த பள்ளி, அந்த பகுதி சீல் வைக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு தடை உத்தரவும் நாம் பெற்றிருக்கின்றோம். இதெல்லாம் சுருக்கமான அந்த ஒரு வழக்கு பின்னணியை நான் சொல்லியிருக்கின்றேன். இதுல மிக முக்கியமாக என்னவென்று சொன்னால், 1991ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் மத வழிபாட்டு தலங்களுக்கான சிறப்பு சட்டம் ஒன்றை நாடாளுமன்றத்திலே அங்கே நிறைவேற்றப்பட்டது. ஆனால் 1991 மத வழிபாட்டுக்கான சிறப்பு சட்டம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், 1947 ஆகஸ்ட் 15, அதாவது இந்தியா விடுதலை பெற்ற அன்றைக்கு நாட்டில் எங்கெங்கெல்லாம் வழிபாட்டு தலங்கள் இருந்ததோ, அது யார் கைகளில் இருந்ததோ அவர்களின் உரிமையின் கீழ் தான் அந்த வழிபாட்டு தலங்கள் தொடரும். அதை யாரேனும் எங்களுக்கு தான் உரிமை என்று யாரும் உரிமை கொண்டாடவோ அதை அபகரிக்கவோ நீங்கள் செய்ய முடியாது என்பதை 1991 வழிபாட்டு சட்டம் மிக தெளிவாக சொல்கிறது. ஆனால் அந்த வழிபாட்டு தலங்களுடைய அந்த சட்டத்திலும் ஒரு சிறப்பு அனுமதியை வழங்கியிருந்தார்கள். இந்த சட்டம் பாபரி மசூதி வழக்கை பொறுத்த வரைக்கும் அது விதிவிலக்காக வழங்கப்படுகிறது என்று சொன்னார்கள். ஆனால் இங்கே ஒன்றை கவனிக்க வேண்டும். இந்த வழக்கிலே இப்படி வழிபாட்டு தலங்களை நீங்கள் 1947 ஆகஸ்ட் 15 எதெல்லாம் வழிபாட்டு தலங்கள் யார் யார் கையில் இருந்ததோ அவர்களிடம்தான் இருக்க வேண்டும் என்ற அந்த சட்டம் சொல்லியும், அந்த சட்டத்தையும் தாண்டி, நாடாளுமன்றம் நிறைவேற்றிய அந்த சட்டத்தையும் தாண்டி இன்றைக்கு சட்டப்பூர்வமாகவே மீண்டும் அவர்கள் இத்தகைய செயலை செய்கிறார்கள் என்று சொன்னால், இந்த நாட்டிலே நீதி இரட்டை நீதியை அமல்படுத்தக்கூடியதாக இருக்கிறது.
பெரும்பான்மையருக்கு ஒரு நீதி, சிறுபான்மையருக்கு ஒரு நீதி, அதிகாரம் படைத்தவனுக்கு ஒரு நீதி, அதிகாரமற்றவனுக்கு ஒரு நீதி என்ற இந்த இரட்டை நீதி இந்த நாட்டிலே தொடருமானால் இந்த நாட்டினுடைய நீதி அமைப்பின் மீது நாம் வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கை தகர்ந்து விடும். இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையர்களுக்கு அவர்கள் ஒரு அச்ச உணர்வை, ஒரு பய உணர்வை, ஒரு கலக்கத்தை, ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்துவதற்காக இத்தகைய உளவியல் ரீதியான தாக்குதலையும் அவர்கள் கொடுத்து வந்திருக்கிறார்கள். எனவே இந்த நேரத்திலே நமக்கு கூடுதலான சில பொறுப்புகள் இருக்கின்றது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம் காலத்திலே இப்படியான ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கும் போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், சகோதர சமுதாய சொந்தங்கள் அவர்களுடன் நாம் உரையாடலை தொடங்க வேண்டும். சட்டப்பூர்வமாக இதை எப்படி எதிர்கொள்வது என்பதை சட்ட வல்லுநர்கள் மூலமாக நாம் அதை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு கால சூழ்நிலையிலும் இருக்கின்றோம். இங்கே மிக நுட்பமாக இத்தனை ஆண்டு காலமும் சகோதர சமுதாய சொந்தங்களில் இருந்தும் சில பேர் வந்து சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், பாபர் மசீது அங்கெல்லாம் தொழுகையெல்லாம் நடக்கல, அந்த ஒரு பள்ளிவாசலுக்கு போய் நீங்க ஏன் இவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த இடத்தை விட்டு கொடுத்தா என்ன குறைஞ்சு போயிடுவீங்க என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் அல்லவா? அப்போது நாம் சொன்னோம், இந்த ஒரு பள்ளிவாசலோடு முடிந்து விடாது இந்த பிரச்சனை அப்படி என்று சொன்னால் அதை வச்சுக்கிறலாம் சொல்லலாம். இப்போ நாம் விட்டு கொடுத்து தான் இருக்கின்றோம். ஆனால் அந்த ஒரு பிரச்சனை அதோடு நிற்கப் போவதில்லை. அதை தொடர்ந்து அவர்கள் நாடு முழுவதும் இத்தகைய பிரச்சனையை கிளப்புவார்கள் என்று நாம் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே வந்தோம். அதை இப்போது அவர்கள் கண் முன்னால் பார்க்கும் போது சகோதர சமுதாய சொந்தங்கள் நம்மை அறிவுறுத்தியவர்கள் எல்லாம் எத்தகைய சூழ்நிலையில் இந்த நாடு சென்று கொண்டிருக்கிறது என்பதை அவர்கள் விளங்கிக் கொள்ள முடியும். அடுத்து அவர்கள் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, இது ஏதோ நிலப்பிரச்சனை அல்ல, இது ஏதோ ஒரு வழிபாட்டு தலங்களுடைய ஆக்கிரமிப்பு மட்டுமல்ல, இது ஒரு வரலாற்று பழியை, ஒரு வரலாற்று களங்கத்தை அவர்கள் சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். எத்தகைய வரலாற்று களங்கத்தை சுமத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால், முஸ்லிம்கள் பிற மதத்துடைய நிலங்களை எல்லாம் அபகரித்துத்தான் அவர்கள் இந்த மண்ணிலே பள்ளிவாசலை கட்டி இருக்கின்றார்கள் என்ற ஒரு வரலாற்று களங்கம் நம் மீது சுமத்தப்படுகிறது. முஸ்லிம்களை குறித்து பிற மத சகோதரர்கள் எப்படி எண்ணுவார்கள் என்று சொன்னால், இவர்கள் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களை எல்லாம் ஆக்கிரமித்து தான் கட்டியிருக்கிறார்கள் என்ற ஒரு நிலையை அவர்கள் கொண்டு வருவார்கள். இது மிக ஆபத்தானது. இத்தகைய ஒரு சூழ்நிலையில் இந்த நாடு செல்லுமானால் ஒவ்வொருவரும் எங்களுடைய விருப்பத்திற்கு அடிப்படையிலே இங்கேதான் எங்களுடைய வழிபாட்டு தலம் இருந்தது, எங்களுடைய மூதாதையர்கள் இங்கேதான் இருந்தார்கள் என்று சொல்லி இந்த பிரச்சனையை அவர்கள் கிளப்ப ஆரம்பித்து விட்டால் என்ன ஆகும் என்று சொன்னால், இந்த நாடு முழுவதும், இந்தியா முழுவதும் சற்றேறக்குறைய 84,000க்கும் அதிகமான பௌத்த கோயில்கள் இருக்கின்றன, அவர்களுடைய விகார்கள் இருக்கின்றன. இந்த 84,000 பௌத்த கோயில்களை எடுத்து விட்டுத்தான் இன்றைக்கு கோயில்கள் கட்டப்பட்டன என்ற ஒரு கணக்கும் இருக்கின்றது.
நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஜைனர்களுடைய கோயில்களை எடுத்து விட்டுத்தான் இன்றைக்கு இந்து கோயில்கள் கட்டப்பட்டிருக்கின்றன என்ற ஒரு கணக்கும் இருக்கிறது. இப்ப பௌத்தர்கள்லாம் எங்களுடைய இடம் வேணும் என்று கிளம்பினால், ஜைனர்கள் எங்க இடம் வேணும் என்று கிளம்பினால், ஆளாளுக்கு எங்களுடைய மத அடிப்படை, எங்களுடைய நம்பிக்கை என்று கிளம்பினால் இந்த நாட்டினுடைய அமைதி என்னவாகும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே இங்கே மத அடிப்படையிலே, நம்பிக்கை அடிப்படையிலே, பெரும்பான்மை என்ற அடிப்படையிலே, கூட்டு மனசாட்சி என்ற அடிப்படையிலே இந்த நாட்டிலே தீர்ப்பு வழங்கப்படுமானால் இந்த நாட்டிலே வைக்கக்கூடிய நீதிமன்றத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை பொது மனத்திலே தகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே நாம் இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், சட்ட வல்லுநர்களாகட்டும் அல்லது ஜனநாயக பூர்வமாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ஜனநாயக அரசியல் சொந்தங்களாகட்டும், அரசியல் தலைவர்களாகட்டும், எதிர்கட்சி தலைவர்களாகட்டும், பிற ஆன்மீக தலைவர்களாகட்டும், சகோதர சமுதாய சொந்தங்களாகட்டும், இது யாருக்கோ வந்த பிரச்சனை, இது முஸ்லிம்களுடைய பிரச்சனை என்று கடந்து போவார்களானால் இந்த நாட்டினுடைய நீதி அமைப்பை தகர்ந்து போய்விடக்கூடிய ஒரு அபாயம் இருக்கிறது என்பதையும் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நமக்கு அச்சம் தருவதெல்லாம் எதிரிகளுடைய சத்தம் அல்ல, ஆனால் நம்முடைய நண்பர்களுடைய மௌனம் நமக்கு மிகவும் அச்சத்தை தந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நம்முடைய பிரச்சனைகளுக்கு, முஸ்லிம்களுடைய பிரச்சனைகளுக்கு முஸ்லிம்கள் தான் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்க வேண்டுமா, முஸ்லிம்கள் தான் குரல் கொடுக்க வேண்டுமா என்று சொன்னால் அப்படி ஒரு நிலை இல்லை. இது ஒரு ஜனநாயக நாடு, பன்மை சமூகம் வாழக்கூடிய இந்த நாட்டிலே இந்த நீதிக்கான குரல் எழுப்பக்கூடியவர்களாக சகோதர சமுதாயத்தை சொந்த, குறிப்பாக ஆன்மீக தளத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள் அங்கே குரல் எழுப்ப வேண்டும். ஒருவேளை கோயிலை இடித்து விட்டு ஒரு பள்ளிவாசல் கட்டப்படுகிறது என்று வைத்துக் கொள்வோம். அது நமக்கு நன்றாக தெரிகிறது. ஒரு கோயிலை நம் கண் முன்னால் இடித்து விட்டு அங்கே ஒரு பள்ளிவாசல் கட்டப்படுகிறது என்று சொன்னால் அந்த பள்ளிவாசலை முஸ்லிம்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அப்படியான ஒரு வழிபாட்டு தலங்கள் நமக்கு தேவையில்லை. சிலர் சொல்கின்றார்கள் அயோத்தியிலே பிரம்மாண்டமான பள்ளிவாசல் கட்டப்படுகிறது என்று. நமக்கு தேவை பள்ளிவாசல்கள் அல்ல, ஆனால் அந்த நில உரிமை பிரச்சனை இருக்கிறது. இந்த மண்ணிலே நம் மீது சுமத்தக்கூடிய வரலாற்று களங்கம் இருக்கின்றது. எப்படிப்பட்ட ஒரு களங்கம் ஏற்படும் என்று சொன்னால், இந்த மண்ணிலே நாம் எல்லாம் நிலங்களை அபகரித்தவர்கள் என்ற அந்த குற்றச்சாட்டு. ஆனால் உண்மைக்கு புறம்பான அந்த செய்திகளை எல்லாம் நாம் விளங்கிக் கொள்ளும் போது நாம் மீண்டும் வரலாற்று ஆய்வாளர்களை உருவாக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் முஸ்லிம் சமுதாயம் இருக்கிறது. வரலாறு மிக முக்கியமாக இருக்கிறது. அன்பு சகோதரர்களே, நம்முடைய பிள்ளைகளை நீங்கள் டாக்டர்களாக, இன்ஜினியர்களாக இப்படி மட்டும் நீங்கள் படிக்க வைக்க வேண்டும் என்று எண்ணி விடாதீர்கள். இந்த காலம் வரலாற்றின் காலமாக இருக்கிறது. ஒரு ரொமிலா தாப்பரை போன்ற, ஒரு இர்ஃபான் ஹபீபை போன்ற வரலாற்று அறிஞர்களையும் வரலாற்று ஆய்வாளர்களையும் நாம் உருவாக்க வேண்டி இருக்கிறது. நம் காலத்துடைய வரலாறு ஆவணப்படுத்தப்பட வேண்டும். நம்முடைய வரலாற்றை நாம் தான் எழுத வேண்டும். நம்முடைய வரலாற்று பக்கங்களில் கடந்து வந்த அந்த வரலாற்றினுடைய குற்றச்சாட்டுகளுக்கு சரியான பதிலை கொடுக்க வேண்டும். ஆனால் இந்த வழக்கிலே அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு, அவுரங்கசீப் கோயிலை இடித்துத்தான் இந்த பள்ளிவாசலை கட்டினார் என்று மாமன்னர் அவுரங்கசீப் மீது ஒரு மிகப்பெரிய பழி சுமத்தப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. ஆனால் அப்பட்டமான பொய் என்பதை வரலாற்று தரவுகளின் மூலமாக நாம் எத்தனை எடுத்து வைத்தாலும் அது பொதுமன்றத்திலே சென்று சேருவதில்லை என்று சொன்னால் வரலாறு குறித்த மிக முக்கியமான அறிதலையும் புரிதலையும் நாம் இல்லாமல் இருக்கிறோம் என்றுதான். பள்ளி பாடத்திட்டங்களின் அடிப்படையில் அவுரங்கசீப்பை குறித்து பார்த்தால் அவுரங்கசீப் ஒரு கொடுங்கோலனாகத்தான் தெரிவார். ஆனால் பள்ளி பாடங்களையும் தாண்டி அவுரங்கசீப் யார் என்பதை இன்றைக்கு பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய வரலாற்று ஆய்வாளர் சே திவான் அவர்கள் வரலாற்று ஒளியிலே அவுரங்கசீப் என்ற ஒரு நூலிலே அவுரங்கசீப் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கும் அவதூறுகளுக்கும் வரலாற்று தரவுகளின் அடிப்படையிலே அவர்கள் பதிவு செய்கின்றார். அவுரங்கசீப் ஒரு காலத்திலும் கோயிலை இடித்தவர் அல்ல. ஆனால் மாறாக கோயிலுக்கு மானியங்கள் வழங்கி இருக்கின்றார், கோயில் கட்டுவதற்கு உதவி செய்திருக்கிறார் என்பதை தகவலாக மட்டுமல்ல, அதை அவர் வரலாற்று ஆதாரமாக நீங்கள் வழங்கி இருக்கின்றார். எத்தனை பேர் நாம படித்திருப்போம்? இந்த வரலாற்றை தெரியவில்லை என்று சொன்னால் இதை நாம் வாசிப்பதுடன் இதை பொது மனதிலே சகோதர சமுதாய மன்றத்திலே நாம் எடுத்து வைக்க வேண்டும். எனவே இந்த வரலாற்றினுடைய உண்மையை உரத்து சொல்ல வேண்டியவர்களாக நாம் இருக்கின்றோம். இந்திய விடுதலைக்கு முஸ்லிம்கள் எப்படியெல்லாம் பாடுபட்டார்கள் என்பது ஒரு மகத்தான வரலாறு. ஆனால் இந்திய முஸ்லிம்கள் மீது சுமத்தக்கூடிய ஒரு காரணம் என்னவென்று சொன்னால் அவர்கள் தனிநாடு கோரிக்கையின் மூலமாக நாட்டை துண்டாடியவர்கள் என்று குற்றச்சாட்டு இருக்கிறது. ஆனால் உலகத்திலே எவருக்கும் வழங்கப்படாத ஒரு வாய்ப்பு இந்திய முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்டது. உங்களுக்கு முஸ்லிம் நாடான பாகிஸ்தான் வேண்டுமா அல்லது ஜனநாயக மதச்சார்பற்ற இந்தியா வேண்டுமா என்ற எங்களுக்கு இரண்டு வாய்ப்புகள் வரும்போது எங்களுக்கு முஸ்லிம் நாடு தேவையில்லை, இந்தியா என்ற ஜனநாயக நாடு என்று மதச்சார்பற்ற ஜனநாயக நாட்டை தேர்ந்தெடுத்தவர்கள் நாம். இந்த மண்ணிற்காக உண்மையாக உதிரம் கொடுத்தவர்கள் நாம். இந்த மண்ணினுடைய அமைதிக்காகவும் நீதிக்காகவும் பாடுபடக்கூடியவர்கள் நாம். ஆனால் இந்த முஸ்லிம்களை குறித்து அவர்கள் தீவிரவாதிகள் என்ற ஒரு கற்பிதம் தொடர்ந்து ஊடகங்களால் நிகழ்த்தப்பட்டுக் கொண்டே வருகிறது. ஆனால் முஸ்லிம்களை போன்ற சகிப்புத்தன்மையுள்ள ஒரு சமுதாயத்தை உலகமெங்கும் காண முடியாது என்பதற்கான ஒரு கூற்று தான் தங்கள் கண் முன்னாடியே ஒரு பள்ளிவாசல் இடித்து தகர்க்கப்பட்டு அங்கே கோயில் கட்டப்படும் போது முஸ்லிம்கள் அமைதி காத்தார்கள். அது அடங்கி போவதற்காக அல்ல, அஞ்சி போவதற்காக அல்ல, நாம் ஏற்றுக்கொண்ட இந்த அரசியல் சாசன அமைப்பிற்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை. அந்த நீதி என்றைக்காவது எங்களுக்கு கிடைக்கும் என்ற அந்த நீதிமன்றத்தின் மீது நாங்கள் இன்னும் வைத்திருக்கின்ற எஞ்சி இருக்கின்ற எங்கள் நம்பிக்கை. எனவே இந்த நாட்டிலே முஸ்லிம்கள் எத்தகைய காத்திரமான பங்களிப்பை வழங்கி வருகிறார்கள் என்பதை நாம் இன்றைக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்திலே இருக்கின்றோம். வெள்ளி மேடைகள், இதே ஜும்மா மேடைகள் விடுதலை காலத்திலே இன்றைக்கு எப்படி நாம் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கின்றோமோ அதே போல மதுரை மௌலானா அவர்கள் வெள்ளிக்கிழமை ஜும்மா மேடையிலே அந்த குத்பா நிகழ்த்தக்கூடிய அந்த கையிலே வைத்திருக்கின்ற தடியுடன் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய வரலாற்றை நாம் இன்றைக்கு எண்ணி பார்க்க வேண்டும். எனவே விழிப்புணர்வு உள்ள ஒரு சமுதாயமாக இருக்க வேண்டும். நம்முடைய வரலாற்றை நாம் மீளாய்வு செய்ய வேண்டும். அந்த உண்மை வெளிச்சத்தை பொதுமன்றத்தில் எடுத்து வைக்க வேண்டும். நம் காலத்தினுடைய வரலாறுகளை எடுத்து எம்ப வேண்டும்.
இன்னும் சொல்ல போனால் இந்த அயோத்தியா பிரச்சனைக்கு பிறகு நாம் யாரையெல்லாம் உச்ச நட்சத்திரங்கள் என்று நம்பிக்கொண்டிருந்தோமோ, ரசித்துக் கொண்டிருந்தோமோ, எந்த கிரிக்கெட் வீரருடைய கிரிக்கெட்டை எல்லாம் ரசித்துக் கொண்டிருந்தோமோ, எந்த பட்டிமன்ற பேச்சாளருடைய பேச்சை எல்லாம் நாம் ரசித்து பார்த்து கொண்டிருந்தோமோ, அவர்கள் எல்லாம் இன்றைக்கு வலைத்தளத்தில் பேசுறாங்க. இப்போ ஒரு கேள்வி எழலாம், ஒவ்வொருத்தரும் அவங்க விரும்புற மதத்தை பின்பற்றினா அது உங்களுக்கு எங்க பிரச்சனை? நமக்கு பிரச்சனையே இல்லை. எத்தனை எத்தனையோ கோயில்கள் இந்த நாட்டில் கட்டப்படுகின்றன, எத்தனை எத்தனையோ கோயில்களுக்கு கும்பாபிஷேகங்கள் நடத்தப்படுகின்றன. நீங்கள் பார்க்கலாம், கும்பகோணத்திலே நடத்தக்கூடிய 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடத்தக்கூடிய அந்த பெரும் விழாவிலே முஸ்லிம்கள் அவர்களுக்கு தேவையான உதவிகளை நாம செஞ்சு கொடுக்கிறோம். மதுரையிலே கள்ளழகர் இறங்குகிறார் என்று சொன்னால் முஸ்லிம்கள் அவருக்கு பாதை அமைத்து தருகிறோம். இன்றைக்கு பார்த்தசாரதி திருவிழா வருகிறது என்று சொன்னால் முஸ்லிம்கள் சமய நல்லிணக்கம் என்ற அடிப்படையிலே நாம் எல்லாம் அவர்களுக்கு ஒத்தாசை கொடுக்கிறோம். ஒவ்வொருத்தருடைய மத உணர்வுகளையும் நாம் மதிக்கின்றோம். இங்க இருக்கக்கூடியவர்கள் இமயமலைக்கு போவதோ மற்ற கோயில்களுக்கு போவதோ அல்லது இப்போது எந்த கடவுளின் பெயரால் அவர்கள் ஆலயம் எழுப்புகிறார்களோ அந்த கடவுளின் பெயரால் மற்ற கோயில்களுக்கு போவதோ நமக்கு பிரச்சனை இல்லை. நமக்கு என்ன பிரச்சனைண்டா, ஒரு பள்ளிவாசலை இடிச்சுட்டு தான் அதை கட்டியிருக்கிறார்கள் என்ற ஒரு மன உளைச்சல், மன காயம் ஒரு சமுதாயத்தில் இருக்கும் போது அந்த இடத்துல போய் அவங்க ஆன்மீக உணர்வை வெளிப்படுத்தி அதற்கு நீங்கள் வீடியோ போடுகிறீர்கள் என்று சொன்னால் அப்போதுதான் உங்களை ஐய கண் கொண்டு நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. அப்போதான் நாங்கள் கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது. ஆன்மீக உணர்வுகளை நாங்கள் கேள்வி எழுப்பல. நீங்க எந்த மதத்தை வேண்டுமானாலும் எந்த கடவுளை வேண்டுமானாலும் வாங்கிக் கொள்ளலாம், எந்த கோயிலுக்கு வேண்டுமானாலும் போகலாம், அது உங்களுடைய உரிமை. நாங்கள் கேட்பது என்னவென்று சொன்னால், ஒரு பிரச்சனையின் அடிப்படையிலே இந்த நாட்டிலே ரத்தம் சிந்தப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே எத்தனை இன்றைக்கு எந்த ஆலயம் எந்த கடவுளின் பெயரால் அயோத்தியிலே கட்டப்பட்டதோ அந்த கடவுளின் பெயரை சொல்ல சொல்லி வடமாநிலங்களே அடித்துக் கொல்லப்பட்டவர்கள் எத்தனை பேர்? இந்த பேரை சொல்லு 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 என்று எத்தனை பேர் அடித்துக் கொன்றார்கள்? 150 பேருக்கு மேலே அடித்துக் கொல்லப்பட்டார்கள். அப்போதெல்லாம் உங்களுடைய ஆன்மீக உணர்வுகள் எங்கே போய்விட்டது என்பதைத்தான் இன்றைக்கு நாம் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கின்றோம். அன்பு சகோதரர்களே, மதரசாவிலே என்ன பாடங்கள் நடத்தப்படுகின்றன, இதை நாம் மக்கள் மத்தியிலே சொல்ல வேண்டியிருக்கின்றது. பள்ளிவாசல்கள் யாருக்குடைய இடம், பள்ளிவாசல்களில் என்ன நடக்கின்றன, இவற்றை நாம் சகோதர சமுதாய சொந்தம் கூட நாம் உரையாட வேண்டியிருக்கிறது. நாம் நிறைய நிகழ்ச்சிகளை நடத்துகிறோம். விசிட் அவர் மாஸ்க், எங்களுடைய பள்ளிவாசலுக்கு வாருங்கள் என்று சகோதர சமுதாய சொந்தங்களை நாம் அழைக்கின்றோம். ஆனால் கோயில்களுக்குள் மற்றவர்கள் வரக்கூடாது என்பதை நீதிமன்ற தீர்ப்பு வந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்திலே தான் நாம் உரத்து சொல்கிறோம், எங்கள் பள்ளிவாசலுக்கு எல்லோரும் வாருங்கள், இங்கே வந்து நீங்கள் இறைவன் எல்லோருக்குமானவன், அல்லாஹ் முஸ்லிம்களுக்கான கடவுள் அல்ல, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்காக வழிகாட்ட வந்த தூதர் அல்ல, திருக்குர்ஆன் முஸ்லிம்களுக்கான வேதம் அல்ல, அல்லாஹ் ரப்புல் முஸ்லிமீன் அல்ல, ரப்புல் ஆலமீன். உலக மக்கள் அனைவருக்கும் அவன்தான் இறைவன். உங்களுக்கும் அவன்தான் இறைவன், எனக்கும் அவன்தான் இறைவன். அந்த ஒரே இறைவனை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அண்ணல் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்கு மட்டும் வந்த தூதர், வழிகாட்ட வந்த தூதர் அல்ல. வ அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துல் லில் ஆலமீன். அவர்கள் உலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்ட வந்த இறை தூதர். வமா ஹுவ இல்லா ஸிக்ருல் லில் ஆலமீன். குர்ஆன் உலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்ட வந்தது. எனவே இந்த வேதம் எல்லோருக்கும் சொந்தமானது. இந்த வழிபாட்டு தலங்களிலே நீங்கள் வரலாம், பார்வையிடலாம், உரையாடலாம், என்ன நடக்கிறது என்ற அந்த உரையாடல் காலத்தை நாம் எழுப்ப வேண்டி இருக்கிறது. என அன்பு சகோதரர்களே, நாம் உணர்ச்சி வசப்படுவதனாலோ வலைதளங்களிலே நாம் சில செய்திகளை மறுப்பு கொடுப்பதனாலோ அது தீர்வாகிவிட முடியாது. எனவே இந்த விவாத காலத்தை உரையாடல் காலமாக நாம் மாற்ற வேண்டி இருக்கிறது. சகோதர சமுதாய சொந்தங்களிடம் இந்த நாட்டினுடைய உண்மை தன்மையை விளங்க வைக்க வேண்டி இருக்கிறது. ஆன்மீகம் என்பது வேறு, ஆன்மீகத்தின் பேரால் நிகழ்த்தப்படக்கூடிய வகுப்புவாதம் வேறு என்ற தெளிதலை, புரிதலை நாம் மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்க வேண்டி இருக்கிறது. இன்றைக்கு ஆட்சியிலே, மத்தியிலே ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் அரசியல் கட்சி அல்ல, அது ஒரு தீய வகுப்புவாத சித்தாந்தத்தினுடைய அரசியல் வடிவம் என்பதை மக்கள் மத்தியில் எடுத்து சொல்ல வேண்டியிருக்கிறது. எனவேதான் இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது மிக முக்கியமாக இந்த நாட்டை, இந்தியாவை எப்படி அந்நிய ஏகாதிபத்தியத்திடமிருந்து மீட்டு இந்தியாவை ஒரு விடுதலை நாடாக நாம் ஆக்குவதற்கு எப்படி போராடினோமோ, அதே போல மீண்டும் இந்த இந்தியா எல்லோருக்குமான இந்தியாவாக, ஜனநாயக இந்தியாவாக, மதச்சார்பின்மை சோசலிசத்தை அமைப்பு சட்டத்திலே கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவாக, எல்லா மக்களும் அவரவருடைய விரும்பிய மதத்தை வழிபடுவதற்கும் பரப்புரை செய்வதற்கும் பின்பற்றுவதற்குமாக இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் பிரிவு 25 வழிகாட்டிய அந்த அடிப்படையில் உள்ள ஜனநாயக இந்தியாவை உருவாக்குவதிலே நாம் எல்லாம் இணைந்து பணியாற்ற வேண்டிய ஒரு காலகட்டத்திலே இருக்கின்றோம். இது அரசியல் அல்ல. நாம் இன்றைக்கு பேசிக் கொண்டிருப்பது அரசியல் பிரச்சனை அல்ல, இது நாட்டினுடைய பிரச்சனை. இங்கே வழிபாட்டு தலங்களுக்கு ஒளிபெருக்கி வைப்பதிலே சில பிரச்சனைகளை கிளப்புகிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய உணவு மீதான தாக்குதல்கள், அவர்கள் ஹிஜாப் அணிந்து வருவதிலே தாக்குதல்கள் என்று தொடர்ந்து இப்படியான ஒரு தாக்குதலை கொடுத்து வந்தால் இன்றைக்கு விலைவாசி உயர்வு என்ன ஆகிவிட்டது என்று பார்க்க வேண்டும். பெட்ரோல் ஒரு 5 ஆண்டு காலம் முன்னால எத்தனை வித்துக் கொண்டிருந்தது, இப்போது எப்படி விற்கிறது என்பதை பார்க்க வேண்டும். நாடு இன்றைக்கு குரோனி கேபிட்டலிசத்துடைய ஒரு கார்பரேட் நிறுவனத்தினுடைய கைகளிலே இந்த நாடு சிக்கி பொதுத்துறைகள் எல்லாம் தனியார் மயமாகி கொண்டிருக்கிறது, நாடு திவாலாகி கொண்டிருக்கிறது. இத்தகைய மத உணர்வுகளிலும் இத்தகைய பிரச்சனைகளிலும் சண்டைகளிலும் சிக்கிக் கொண்டிருந்தால் ஒரு நாடு எப்படி அழிந்து போகும், எப்படி பொருளாதாரத்திலே சரிந்து போகும் என்பதைத்தான் இன்றைக்கு இலங்கையிலிருந்து நாம் பாடம் பெற வேண்டும். எனவே அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ந்து மக்கள் மன்றத்திலே உரையாட வேண்டும். இறை மார்க்கத்தை இந்த மண்ணிலே எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சகோதர சமுதாயங்களுடன் நாம் உறவையும் அன்பையும் பகிர்ந்து கொள்வதுடன் நம்முடைய உணர்வு நிலைகளையும் அவர்களுக்கு எடுத்து வைக்க வேண்டும். அதே நேரத்திலே சகோதர சமுதாய சொந்தங்களுக்கும் நாம் கேட்போம், நீங்கள் நீதியின் பக்கம் அறத்தின் பக்கம் நின்று குரல் எழுப்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பொதுமனது உறங்கி கிடந்தால் அந்த ஆபத்து நாளை இந்தியாவை மட்டும், தமிழ்நாட்டை மட்டுமல்ல, உங்கள் ஒவ்வொரு வீடுகளையும் கூட அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி நாட்டு பிரச்சனை அல்ல, வீட்டு பிரச்சனையாக கூட மாறும். எனவே நமக்குள்ள உறவையும் அன்பையும் நெருக்கத்தையும் நாம் இணைந்து கட்டமைப்பதற்காக ஒருவரொருவர் அறிந்து கொள்ளக்கூடிய, புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலத்தை நாம் உருவாக்க வேண்டும், தொடர்ந்து உரையாட வேண்டும். அத்தகைய பொறுப்புணர்வும் கடமை உணர்வும் இருக்கின்றது. இந்த தீர்ப்பை கண்டு நாம் கலங்கிவிடக் கூடாது. தொல்லியல் துறையிலே செய்யக்கூடிய இந்த செய்திகள் எல்லாம் நாளைக்கு நீதிமன்றத்தினால் எப்படி மறுதளிக்கப்படும் என்பதற்கான உதாரணம் தான் இன்றைக்கு babarmasjid வழக்கிலே தொல்லியல் துறை அங்கே கோயில் இருந்தது என்பதை சொல்லும் போதும் கூட வல்லுநர்கள் மூலமாக ஆய்வுக்குழு கொண்ட போது அந்த ஆய்வுக்குழு சொன்னது அப்படியெல்லாம் இல்லை, அது தவறான தகவல் என்று சொன்னது. அதே போல இந்த தொல்லியல் துறையினுடைய அந்த அறிக்கையும் வல்லுநர்களிடம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அவர்கள் அதை பார்த்துவிட்டு உண்மை நிலையை சொல்லுவார்கள். இந்த நிலை மாறும், காட்சி மாறும், ஆட்சி மாறும், சட்டத்தின் நிலை கொண்டு நாம் உண்மையை வெற்றி பெற முடியும். எனவே வலிமையான சத்தியத்தை வென்றெடுக்கக்கூடிய ஒரு சூழல் நமக்கு அமையும். எனவே நாம் அமைதியுடன் நீதியை நம்பியவர்களாக நம்முடைய அறப்போராட்டங்களையும் ஒருங்கிணைந்த இந்தியாவை கட்டியமைக்கக்கூடிய பணிகளிலும் நாம் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். வல்ல ரஹ்மான் அத்தகைய நல்வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்கியல்வானாக.